ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசன் பாயிண்ட்ஸ் டேபிளில் நான் கடைசி இடத்துல மும்பை வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒன்பதாவது இடத்துல ஆர்சிபி வந்திருக்காங்க. அநேகமாக ஆர்சிபி கடைசி இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அடுத்த கேமில் மும்பை ஜெயிச்சாங்கன்னா ரன் ரேட்டையும் கொஞ்சம் மேலே கொண்டு வந்தாங்கன்னா அதுவும் கஷ்டம்னு வச்சுக்கோங்க. மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபோரில் இருக்காங்க. ஒருவேளை ஜெயிச்சு ரன் ரேட் கூட போனால் மும்பை நைன்த் பிளேஸ் வரலாம். அப்படி இல்லை ரன் ரேட் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒன்பதாவது இடத்துல ஆர்சிபி வந்து இருக்காங்க. ஸோ ரெண்டு பெரிய அணிகள் ஒன்பது பத்து அந்த இடத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க. இது டெம்பரரி அப்படின்னாலுமே கூட இந்த ரெண்டு அணிகளும் பிளே ஆஃபுக்கு போகணும் அப்படின்னா இன்னும் கடுமையாக வந்து அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து எல்லா அணிகளுமே இந்த சீசனில் சிறப்பாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மூணு தோல்வி வந்து ஆர்சிபி கொடுத்துருக்காங்க. நாலு கேமில் ஆடி மூணுல வந்து தோத்துருக்காங்க. ஸோ வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தோட தான் வந்து இருந்திருக்கு. டூப்ளஸஸும் வந்து நம்பிக்கையே இல்லாமல் எல்லாமே நல்லா தான் பண்ணுறோம், பட் வந்து மேட்ச்னு வரும்பொழுது நாங்கள் வந்து சொதப்பிடுறோம். ஒரு டீமாக வந்து எங்களால் வந்து ஒரு ஜெயிக்க முடியல, வெற்றியை வந்து கொடுக்க முடியல. தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு ஒரு பிளேயரும் வந்து நல்லா தான் ஆடுறாங்க, நல்லா தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நல்லா தான் வந்து நெட் ப்ராக்டிஸ்லாம் வந்து அடிக்கிறோம். ஆனால் மேட்ச்னு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னு தெரியல, ஏதோ ஒரு சின்ன விஷயம் வந்து டோட்டலாக எல்லாத்தையுமே வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டுருது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி டூப்ளசிஸ் விரக்தியோட பேசியிருக்காரு. ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் ரூமில் virat kohli யும் பார்த்தீங்கன்னா சோகத்தோடு தான் இருந்திருப்பார். ஜென்ரலாக கோலியை வந்து மோட்டிவேட் பண்ணுவார், அவரே இப்போ வந்து அப்செட் ஆயிருக்காரு. மேக்ஸ்வெல் இந்த சீசனில் படு பயங்கரமாக சொதப்பல், அவரும் வந்து அப்செட் ஆயிருக்காரு. தினேஷ் கார்த்திக் வந்து நினச்சிருந்தாருன்னா லோம்ரோருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து லக்னோவுக்கு எதிரான போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்கலாம். இப்போ டிகேவும் வந்து படு சொதப்பல். அப்போ டிகே ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஃபேன்ஸ் கிட்ட வந்து மன்னிப்பே வந்து கேட்டிருக்காரு. ஸோ வந்து நான் பண்ண மிஸ்டேக் தான், ஸோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் வந்து புரியலை. ஸோ தொடர்ந்து இந்த முறையாச்சும் வந்து கப்பு வாங்கணும்னு ஒரு ஒரு எனர்ஜியோட ஸ்டார்ட் பண்ணோம். பட் இந்த சீசனும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்ச மாதிரி வந்து போகலை, ரசிகர்கள் வந்து எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி தினேஷ் கார்த்திக் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. நன்றி.